நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இல்லத்தரசிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகை நேரடியாக அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மாதத்துக்கான மகளிர் உரிமை தொகை மே பதினைந்தாம் தேதி வங்கி கணக்கில் போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தகுதி இருந்தும் சிலருக்கு பணம் கிடைக்கவில்லை என்ற புகார்கள் எழுந்து வருகின்றன. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் பரிசீலனைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் அவர்களது விவரம் பட்டியல் குறித்து தமிழக அரசு ஏற்கனவே விண்ணப்பங்களை பெற்றுள்ள நிலையில் ஜூலை மாதம் முதல் விடுபட்டவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. விடுபட்ட தங்களுக்கு பணம் கிடைக்க செய்யுமாறு தமிழக அரசுக்கு பெண்கள் கோரிக்கை விடுத்ததன் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சிலருக்கு தகுதிகள் இருந்தும் மகளிர் உரிமை தொகைக்கான ஆயிரம் ரூபாய் பணம் இன்னும் கிடைக்காம இருக்கு. ஸோ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கக்கூடிய காரணத்தினால ஜூலைக்கு பிறகு அவங்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதிகள் இருப்பின் அவர்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று தமிழக அரசு விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஸோ தேர்தல் முடிவுக்கு பிறகு, அதாவது ஜூலை மாதத்திலிருந்து விடுபட்டவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.